Hi friends, welcome to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான vlog பார்க்கலாம் வாங்க. ஆஷாட நவராத்திரி வந்து போயிட்டுருக்கிறது நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நம்ம வாராகி தாய்க்கு வந்துட்டு பஞ்சமி பஞ்சமிக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றி சாமி கும்பிட்றது வந்து வழக்கம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு பஞ்சமி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து எந்த மாதிரி வந்து பூஜை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்துட்டு பதினஞ்சாம் தேதி வரைக்குமே நீங்கள் அம்மனை வந்து அழகாக வந்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையாகவும் வந்து பார்த்திங்கன்னா செய்யலாம். சப்த கன்னி ஏழு கன்னிமார்களில் ஒருத்தவங்க தான் வாராகி அம்மன். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த வந்து நோய் நொடியும் இல்லாமல், கடன் எதுவும் இருக்காமல், எதிரிகள் தொல்லை வந்து இருக்காமல், நம்ம வந்து சகல செல்வத்தோடு வந்து தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுசாக வந்து இருக்கணும், சகல சௌபாகியத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த அம்மாவை வந்து வழிபாடு செய்கிறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தீராத கடனும் எதிரிகள் தொல்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த அம்மாவை வந்து நம்ம பஞ்சமி பஞ்சமிக்கு வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது கட்டாயம் வந்து நிறைவேறும். நமக்கு வளர்பிறை பஞ்சமியும் வரும், தேய்பிறை பஞ்சமியும் வரும். மாதத்துக்கு ரெண்டு பஞ்சமி வந்து வரும். அப்போ தான் இந்த அம்மனை வந்து நம்ம வழிபாடு செய்யணும். நம்ம நெய் தீபம் வந்து ஏற்றலாம். சாதாரண அகல் விளக்கில் கூட நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். ஒரு மாதுளம் பழம் வந்து அம்மாவுக்கு வைக்கலாம். இல்லை அப்படின்னா கிழங்கு வகைகள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வைக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் வந்து வைக்கலாம். எதுவுமே இல்லைனாலும் ஒரு டம்ளர் பால் மட்டும் சாமிக்கு எடுத்து வச்சுட்டு அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். தேங்காய் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தட்டோ இல்லை வாழை இலையோ வச்சு பச்சரிசி கீழே பரப்பிட்டு அதுக்கப்புறம் பூ வந்து வச்சு மேலே வந்து தேங்காய் வச்சு இந்த மாதிரி அஞ்சு தீபம் வந்து ஏற்றி சாமிக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு காரியம் நம்ம வேண்டிட்டு அம்மன்கிட்ட வந்து அந்த பிரார்த்தனையை நம்ம சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து அது நிறைவேறும். ஒரு அஞ்சு பஞ்சமிக்கு வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் இந்த ஆசாட நவராத்திரிக்கு மறக்காமல் வந்து தீபம் ஏற்றிருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குடும்பத்தில் யாராவது பஞ்சமி அன்னைக்கு பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்கும். வெற்றி மேலே வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வாராகி அம்மனோட அந்த திதியில் பிறந்ததுனால அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும், நீங்கள் இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டே வந்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் பஞ்சமி அன்னைக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றலைனாலும் இந்த ஆசாட நவராத்திரிக்கு மறக்காமல் தீபம் ஏற்றி வாராகி அம்மனை மனசார வந்து எதிரிகள் யாரும் இருக்கக்கூடாது, கடனெல்லாம் தீந்துடணும், நாங்கள் வந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக வந்து நடக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.